சமூக நீதி பயணம் கள்ளக்குறிச்சி சின்னசேலம் மாவட்டம் காந்தி பொது மேடையில் ஆதித்தமிழர் கட்சி சார்பாக ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் ஜக்கையன் தலைமையில் திராவிடத்தின் எழுச்சி தமிழ்நாட்டின் வளர்ச்சி கன்னியாகுமரி முதல் சென்னை வரை சமூக நீதி பயணம் அரசியல் விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது சின்னசேலம் பேருந்து நிலையம் அருகே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி கோஷங்களை எழுப்பி தனது உரையை தொடங்கினார். இந்த பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சங்கராபுரம் சட்டமன்ற திமுக உறுப்பினர் மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் உதயசூரியன் கலந்து கொண்டு கல்வி, பொருளாதாரம், நினைவு மண்டபங்கள், சமூக நீதி, அருந்ததி சமுதாய மக்களை அரசியலிலும் அதிகாரத்திலும் இடஒதுக்கீடு முன்னுரிமை கொடுத்து திராவிட மாடல் ஆட்சியின் அடையாளமாக சகோதரத்துவத்தை காண்பித்து எந்த பாகுபாடும் இல்லாமல் பொங்கல் பரிசு, இலவச பேருந்து, மகளிர் உரிமைத் தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், எல்லா சமுதாயத்தினரும் பயன்பெறும் வகையில் பல திட்டங்களை தீட்டி திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர் தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று சிறப்புரையாற்றினார். ஆதித்தமிழர் கட்சி மற்றும் திமுக மாவட்ட ஒன்றிய நகர கிளை மகளிர் அணி, தொண்டரணி, மாணவர் அணி மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் விஜய் ஸ்டீபன்.